அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன். நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம அக்கறை செங்கப்பள்ளி கிராமத்தில் இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு வந்து நம்ம இப்போது நம்மளுடைய BioFit உயிர் உரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அது கூட வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் கலந்து கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வாழை வந்து பார்த்திங்கன்னா புடம் வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கம்பம் தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது பாருங்கள். தண்டு நல்லா ஊக்கமாக இருக்குது, நல்லா க்ரோத் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக நான் ஒன்று கொடுக்குறேங்க. ஸோ இதுக்கு இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காய்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கள், அதாவது பூ ஒடிக்காமல் இருக்குது, பட் பூ ஒடிக்கலை அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்களுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே கொடுக்கும் பொழுது இந்த மழைக்காலங்களில் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிற டைமில் ஒரு ஊசி வண்டு மாதிரி ஒரு ஈ மாதிரி ஒன்று வருங்க. அது உட்காரும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த காய் மேலே உட்காந்துட்டு அந்த சாறு உறிஞ்சும் பொழுது சின்ன சின்ன கருப்பு புள்ளி இந்த மாதிரி தாக்குதல் வரும். ஸோ இந்த மாதிரியான பாதிப்புலேருந்து மீட்கிறதுக்காக வந்து நம்ம பயோஃபிட்டோட இடுபொருட்கள் காய் க்ரோத்துக்காகவும் இந்த ஃபங்கல் வராமல் அந்த பூச்சி வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடுக்குறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா வாழை தாருக்கோ அல்லது வாழை காய்க்கோ எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இது வந்து ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க ஆர்கானிக். ஸோ இதை ஸ்ப்ரே பண்ணுற உங்களுக்கு ரசாயன கலவைகள் இல்லைங்க. இதில் நிறைய பேர் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரசாயன கலவைகள் கலந்து நிறையா ப்ராடக்டை வந்து காய் நல்லா ஊறணும், நல்லா வெயிட் வரணும்னு சொல்லி ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்காங்க. பட் அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட்டுக்கு மத்தியில் நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்பொழுது கண்ணில் பட்டாவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்போ கண்ணில் பட்டாவோ அல்லது வந்து இதை சாப்பிடும்போது எந்த ஒரு பாதிப்பு நச்சுத்தன்மைகளும் கிடையாது. நிச்சயமாக மேலும் இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. உங்களுடைய தோட்டத்தில் காய் நல்லா வெயிட் ஊறணும், நல்லா குவான்டிட்டி நல்லா குவாலிட்டியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயமாக எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது பாருங்கள், கிட்டத்தட்ட நேந்திரன் வாழை வந்து ஏழு சீப் வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஏழு சீப்பு, சிலதெல்லாம் வந்து எட்டு சீப்பு வச்சுருக்கு. ஒரு ஒரு சீப்புலேயும் பதினோரு காய் வரைக்கும் நிற்கிதுங்க. நல்லா காய் நல்லா இது வருங்க. இந்த மாதிரி காய் வர டைமில் ஸ்ப்ரே கொடுக்கும்பொழுது நல்லா வெயிட் வருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ வரைக்கும் வெயிட் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கம்பம் நல்லா ஊக்கம், கம்பம் நல்லா ஊக்கம். அந்த தார் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி இதாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நல்லா வெயிட்டு, அந்த காய் நல்லா ஊறும் பொழுது கீழே மறுபடியும் நம்மளுடைய என்பிகே இதெல்லாம் கொடுக்கும் பொழுது, உயிர் உரங்களை கொடுக்கும் பொழுது ரொம்ப சப்போர்ட்டிவிட்டியாக இருக்கும், நல்ல மகசூல் வருங்க. இந்த நேரத்தில் நான் பயன்படுத்தக்கூடிய விவசாயிக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் திம்பையன் அண்ணா அவர்களுடைய தோட்டம், அக்கறை செங்கப்பள்ளி பகுதி. மனமார்ந்த நன்றிகள்ங்க. அவருக்கும் நன்றி, நெட்ஸ்டெப் நிறுவனத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றிங்க சார். மேலும் தகவலுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.